யாரால் மாறிச்சு தந்தை பெரியார் போட்ட பிச்சை நாள் மாறியது என்பதை மறுக்க முடியுமா தந்தை பெரியார் போட்ட பிச்சை நாள் மாறியது என்பதை மறுக்க முடியுமா கிட்ட அது வாங்க வாங்க

வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் பொன்முடிக்கும் அவரது மனைவிக்கும் தலா ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதம் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை என்பதை தற்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் தண்டனை விவரங்களாக அறிவித்து வருகிறார்